வேற சேலை எடுக்கணும் வாங்க.
ஆ போயா உனக்கு இது வேலையா போச்சுன்னா.
வரியா தூர? நீ இரநூறுவா சேலை தான் கேட்ட, நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபா சேலை எடுத்து தந்தேன்.
ஆமா எடுத்து வந்தா
இனிமையும் கேட்காத, என்கிட்ட காசு இல்லை.
இனியும் கேட்டுக்கிட்டு இருக்கேம்மா.
வேற எதுக்கு என்னைய கல்யாணம் பண்ணிரு?
ஆ சரி.
எங்க வீட்டுலனா என்னை அரண்மனை வீட்டு கிளி மாதிரி பார்த்துருந்துருப்பாங்க.
ஏ அப்பா அப்படியா?
என்னை நினைச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
சரி.
உங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து உங்க அம்மா என்னைய படுத்தா குத்தம், எந்திரிச்சா குத்தம், நின்னா குத்தம்னு ஏசுதாவு.
ஆ ஆ நான் என்ன செய்ய?
நான் என்ன செய்ய? எங்க வீட்டுலலாம் நான் பத்து மணிக்கு தான் எந்திப்பேன்.
ஏ அப்பா பதினொரு மணிக்கா?
பன்னெண்டு.
நான் ஒரு மணிக்குனாலும் எந்திப்பேன், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சரி. ஆ
இங்க காலையில எட்டு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருந்தாங்க.
மாமா வளர்க்காரு, மாமா வளர்க்காரு, மருமக சாப்பிடு, ரெண்டு மணிக்கு எந்திரி.
அப்படியா?
ஆ
நான் அப்படிலாம் தூங்க மாட்டேன், நான்
ஆ
அதுதான் தவிர தூங்கு தூங்கு
நல்ல பிள்ளை.
ஆ ரெண்டு
தூங்கு. ரூபா வரும், சாப்பாடு வரும், காபி வரும், வடை வரும், பாயாசம் வரும், சோறு வரும், எல்லாம் வரும்.
வருதான். அவன் ரெண்டு மணிக்கு தான் எந்திரிச்சு.
ஆ
அப்படி எங்க வீட்டுல நான் அரண்மனை வீட்டு கிளி மாதிரி வளர்ந்தேன்.
அப்படியா?
இப்படி என்னைய கூண்டுல அடைச்சு வச்சிருக்கீங்களே, நான் உங்க வீ உங்களை போய் வரதட்சணை கொடுமை கேட்கியேன்னு நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்.
ஆ ஆ சரி. என் அம்மா அப்படியெல்லாம் போயிடாத, நல்லா இருப்பா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
காலைல நாள் விழுவேன், நல்லா இருப்பேன்.
ஆ ஆ
இன்னும் பத்து சேலைனாலும் எடுத்து தரேன்.
ஆமா தாத்தா இருக்காரு.
அங்க மட்டும் போயிடாத.
ஆமா,
ஆ
ஆமா தாத்தா இருக்காருங்க, ஒரு கவலையும் இல்லை, சாப்பிடுங்க. எவ்வளோ சாப்பிடுறதோ சாப்பிடுங்க மனமுறையில்.
அதான்.
அதுதானே
எங்கேயும் போயிடாத, உனக்கு இன்னும் பத்து சேலைனாலும் எடுத்து தரேன்.
ஆமா நாளைக்கு.
பத்து சேலை காணாது.
ஆமா.
இவ்வளவு பேச பேசுனீல்ல,
குடத்துக்காரர் ரெண்டு மணிக்கு
ஆ
எனக்கு இப்போ இருபது சேலை வேணும்.
ஏ அப்பா குடிக்கிறாண்டால பிடிக்காவா?
அதுவும் இரநூறுவா சேலை முந்நூறுவா சேலை இல்ல, ஐயாயிரம் ரூபாய் சேலை தான் வேணும்.
ஆ ஏ அப்பா அப்ப பெரிய
மதுரைக்கு போங்க. ஏ மதுரை, ஏ மதுரைக்கு போங்க, மதுரைக்கு போங்க, ரயில் ஏறி
இது வரைக்கும் நான் மதுரையில நல்லா இருக்காது, சென்னைக்கு போகணும்.
சென்னைக்கு போங்க. இல்லட்டா
அப்படியா?
ஆமா, சென்னையில தான் நல்லா இருக்கும், மதுரையில நல்லா இருக்காது
சரி. அப்படியா? சரிதான்.
அப்படின்னு சொல்லி எனக்கு ஐயாயிரம் ரூபாய் சேலை தான் வேணும்.
ஆ அப்படியா?
நான் எவ்வளவு பொறுமையா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டேன்.
சரி.
நீங்க மதிச்சீல?
ஆஹா.
என்னை எப்படி ஏசுனிய பேசுனிய?
ஆமா
எனக்கு இப்போ வாங்கி தந்தா ஐயாயிரம் ரூபாய் சேலை வேணும்,
ஏம்மா தீபாவளிக்கு
வேணும்.
இல்லைன்னா வீட்டை விட்டு நவர மாட்டேன்
தீபாவளிக்கு ஏம்மா மிச்சம் மிஞ்சாரு ரூபாய் பூரா தீபாவளிக்கு தாத்தா சேலை எடுத்து தருவாம்மா.
அதான்.
அவன் வெளியில மிச்சம் ரூபா பூரா உங்களுக்கு தான் பேசிமாளுக்கு தான். ஆமா ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டு வாரான். மில்லுல இது மில்லுல சேலை உங்களுக்கு தான்.
அப்படி சொன்ன உடனே யோசிப்பாரு,
ஆ
ஆ
பெசாட்டு ஒரு அஞ்சு சேலை கேட்கல எடுத்து கொடுத்துக்கலாமோ, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் கேட்டா, இப்ப ஐயாயிரம் ரூபாய்க்கு கேட்கால,
ஆ ஐயாயிரம் ரூபாயில போய் நிற்கா.
வாங்கி தரலனா வரதட்சணை கொடுமைன்னு வேற சொல்லுதா.
ஆ அது வேற சொல்லிட்டாங்க.
அப்படி கேஸ் போட்டானா நமக்கு தான் நட்டம்.
சரி, நமக்கு தான் ரொம்ப நஷ்டமாகும்.
நம்ம சொத்தை தான் விற்கணும், வேற வழி இல்லை.
எல்லாம் வித்தாச்சு, எல்லாம் வித்தாச்சம்மா.
வேற வழி இல்லை, அந்த கடையை விற்க வேண்டியதுதான்.
அது ஒண்ணுமே இல்ல.
ஆ இடிஞ்ச வீடு மொத்தம் கிடக்கு நாலு வரும். அதையும் போய் பாருங்க.
இருந்தா தானே விற்கிறதுக்கு, இருந்தா வித்து கொடுக்கலாம்.
போய் பார்த்து வரேன் நானும் தாத்தாவும்.
ஆ
நம்மகிட்ட எதுவுமே இல்ல.
ஏம்மா ஒண்ணு முறைடா தாத்தா கழுத்துல போட்டுருக்க ரெண்டு வாங்கிக்க குடத்துக்காரர் களத்துல எனக்கு சங்கிலி வாங்கிக்க ஒன்னே முக்கால் ரூபாய்க்கு போவோம்.
ஒன்னே முக்கால் ரூபாய்க்கா?
ஆமா
அவ ஐயாயிரம் ரூபாய்க்கு சேலை கட்டினிக்கா.
இல்ல இவரு சங்கிலி ஒன்னே முக்கால் ரூபாய்க்கு தான் போவோம்.
காணாதே, ரொம்பலாம் வேண்டாம், ஒரு ஒரு லட்சம் போதும்.
ஆனாதா ஒரு லட்சம் ஏம்மா அஞ்சு லட்சம் தாரம் இடத்த காலி பண்ணுங்க.
ஆமா, அஞ்சு லட்சமா கொடுங்க, நான் இன்னும் நாலு சேலை எடுத்து கட்டிக்கிடுவேன்.
ஆமா
ஏப்பா அவன் ஒரே தலையில தான் நிற்கா.
ஆமா, பெண்ணுக்கு எது மேல ஆசை?
சரி.
பெண்ணானவா எது மேலையுமே ஆசைப்பட மாட்டா.
ஆமா,
சேலை, நகை, ஆபரணம் இது மேல மட்டும்தான் ஆசைப்படுவா.
அதுதான்.
தன் குடும்பத்தை அப்படி அழகாக நடத்துபவள் பெண். ஒரு பெண் இல்லைன்னா அந்த குடும்பமே இல்லை.
ஏம்மா பானையை முடிஞ்சா பாக்கியசாலி. அவ கால் எடுத்து வச்சா பொங்கிரும்.
ஆ அப்படி.
ஆமோ ஆமா, பெண்ணுகளை பெருத்த கிளம்மா.
ஏப்பா.
ஆ
ஆ
அப்படி இருக்கும் பொழுது சரி வா அப்படிம்பாரு.
சரி. ஆமா.
அந்த அன்னைக்குல கடையில போய் நின்னுக்கிட்டு சரி ஐயாயிரம் ரூபாய்க்கு தானே கேட்டா அப்படின்னு கணக்கெடுத்து கொண்டு வருவாரு.
ஆ ஆமா. சரி.
அங்க போய் நின்னுட்டு பத்தாயிரம் ரூபாய் சேலை எடுப்பா.
ஏ அப்பா, அன்னைக்கு பத்தாயிரத்தி இல்ல
எடுத்தா என்ன ஆகும்?
எல்லாரும்
அவ்வளவு சுவாலி முடிஞ்சு சொத்தை விற்க வேண்டியதான்.
அவ்வளோதான். சொத்தை பூரா விற்க வேண்டியதான்.
சொத்து இருந்தாலும் மாதிரி விற்கலாம், ஒரு சைடு கிட்னியை தான் விற்கணும்.
ஆ
நம்ம படத்துக்கார தாத்தா கிட்னி எடுத்துட வேண்டியதான். அது ரொம்ப அடிவாங்கி.
நம்ம கடைக்காரர்
அப்படி இருக்கும் பொழுது இவள் என்ன சொல்கின்றாளானால், இந்த அம்மையாகப்பட்ட பார்வதியால், ஆண்டவா பகவானே, என்னை அழைத்து செல்வதாக இருந்தால் மட்டும் செல்லுங்கள்,
என்ன? ஆமா.
ஆ
இல்லையானால் உங்களை நான் இங்கிருந்து நகர விட மாட்டேன் என்று சொல்லும் பொழுது, எம்மா பார்வதி, உனக்காண்டி ஈரேழு லோகத்தையும் நான் பட்னியா போட முடியுமா?
விடவே மாட்டேன். ஆமா என்ன முடியாது முடியாதம்மா.
ஈரேழு லோகமும் பட்னியா கிடந்தா என்னத்துக்கு ஆவ?
வாடி வதங்கிற மக்கள்லாம் வாங்கி முடிஞ்சிருவாங்களம்மா.
பெண சமயது கூடிரும், பூமாதேவி வருவா.
ஆமோ ஆமா ஆ
தேவையா? ஒழுங்கா நம்ம படி அளந்தமா இருந்தமான்னு இருக்கணும்.
ஆமோ ஆமா வேணும் வேணும்.
நம்ம சுவாலியை நம்ம பார்க்க வேண்டாமா? என்ன சொல்லுத?
என்ன சரிம்மா.
நான் போயிட்டு வரேன், நீ கைலாசத்துல இரு.
சரி பார்வதி, முடியவே முடியாது பகவான்.
அப்படிலாம் இருக்க முடியாது. நான் புடிச்ச பொசலுக்கு மட்டும்தான் மூணு காலு.
ஆமா நான் அங்க இருக்கையில நீங்க வேற குரங்கு பார்க்க போறீங்களா? குரங்கு பார்க்க நான் அங்க அழகா இருக்கேன், நீங்க எங்க போறீங்க?
ஆ போறேன். ஆ போறேன்.
ஒத்தியிலேயே போறீங்களா? ஒரு நாளைக்கா கூட்டு போறீங்களா டவுனுக்கு?
ஆ போறேன்.
ஆ
அப்படி இருக்கும் பொழுது
ஆமா.
ஆ
ஆண்டவா பகவானே,
என்ன என்ன?
என்ன
என்னையும் உங்களுடன் அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லும் வேளையிலே ஆண்டவன் யோசிக்கின்றார்.
சரி. ஆமா. என்னம்மா?
எம்மா பார்வதி, நீ என் கூட வந்த நாள்ல நான் என்னைக்காவது ஒழுங்கா படி அளந்திருக்கனா?
என்ன? சரி. என்னைக்காவது வந்திருக்கானம்மா?
இல்ல கரெக்டான டயத்துக்கு படி அளந்துட்டு வந்திருக்கனா?
ஆமா, வந்திருக்கானா?
வந்ததே இல்லை.
இல்லையா?
நான் போய் மட்டும் படி அளந்துட்டு வரேன்,
நான் மட்டும் போயிட்டு வரேம்மா, நீ அரமனையில இருந்துக்கோ.
நீ வந்தனா எனக்கு ஒரு மணி நேரம்னா நீ இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்கிடுவ.
ஆமா, உன் பேசிக்கிட்டே இருப்ப.
ஆமா, நீ வாய மூடவே மாட்ட.
ஆமா, மணு மணு மணுன்னு வருவ.
நீ பேசிக்கிட்டே வருவே, எனக்கு எரிச்சலா வரும்.
எனக்கு எரிச்சலா வரும்
நான் ஏதாவது சொன்னோம்னா எங்க அண்ணன் கோபால கண்ணன் வந்துருவாரு, உங்களை பிற தூக்கி போட்டு மீச்சு போடுவாரு
ஆ ஆமா, வந்துருவாருங்க. ஆமா, அது வேற இருக்கு.
அப்படின்னு வேற சொல்லுவ.
ஆமா, ஆஹா, எனக்கு வர வேண்டாம், இருந்துக்கோ.
எனக்கு தேவையா? நீ வர வேண்டாம், கைலாசத்திலே இரு என்று சொல்லும் பொழுது அந்த அம்மையாகப்பட்ட பார்வதியால், ஆண்டவா பகவானே, அதெல்லாம் என்னால முடியாது, வந்தால் உங்களுடன் வருகின்றேன், இல்லை என்றால் நீங்களும் என்னுடன் இருங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த ஈசனாகப்பட்ட சிவபெருமான் யோசிச்சு பார்த்தாரு.
சரி. ஆமா, என்ன முடியாது. வருகின்றேன். ஆமா, அங்க இருங்க நீயும். ஆமா, என்ன என்ன சரி.
இவளால இந்த அம்மையாகப்பட்ட பார்வதியால ஈரேழு லோகமும் பட்டினியாலாம் இருக்கும், அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை, இவட்ட ஒரு சத்தியத்தை மட்டும் வாங்கணும் என்று சொல்லி அந்த ஈசனாகப்பட்ட சிவபெருமான் என்ன செய்கின்றாரானால், ஏ அம்மா பார்வதி, நீ என்னுடன் வருவதாக இருந்தால் வாயை திறக்க கூடாது, மறுவார்த்தை பேசக்கூடாது என்று சொல்லும் பொழுது இந்த அம்மையாகப்பட்ட பார்வதியார் பெண்ணுல்லா புடிச்ச அப்படிதானே
ஆ, பார்வதியால். ஆமா, சரி. ஆமா, ஆமாம்மா. என்ன செய்கின்றார்? என்ன? ஆ, சரி. கூடாது. ஆமா, ஆமாம்மா. என்ன என்ன ஆமா, ஒரே குடி வந்தா குடிப்பாளா?
ஆட்டும்னு சம்மதிச்சிருவா.
அம்மா, வாதத்துக்கு மருந்து உண்டு, குடிவாதத்துக்கு மருந்து இல்லம்மா.
ஆமா, மருந்து இருக்கு.
இருக்கா?
ஆமா,
எங்க இருக்கு? இருக்கா?
அப்படி இருக்கும் பொழுது அந்த ஈசனாகப்பட்ட சிவபெருமான் அம்மையாகப்பட்ட பார்வதியை அழைத்து கொண்டு ரிஷப வாகனத்திலே நாளி நல்ல திணை எடுத்து நாதன் அவர் வாராரே.
ஆமா. என்ன என்னம்மா? சரி. ஆமா, வாராரே.
ஆளாக்கு திணை எடுத்து ஆண்டவனார் வாராரே.
ஆளாக்கு திணையெடுத்து ஆண்டவனார் வாராரே.
முக்கால் படி திணை எடுத்து முக்கண்டனார் வாராரே.
நல்ல திணையெடுத்து முடனார் வாராரே.
கால்படி திணை எடுத்து கடவுள் அவர் வாராரே.
ஆள்படி திணையெடுத்து காணவர் வாராரே.
அங்கே படிகளையும் எடுத்து கொண்டு திணைகளையும் எடுத்துக்கொண்டு அந்த ஈசனான சிவபெருமான் ஈஸ்வரியை அழைத்து கொண்டு ஈரேழு லோகமெல்லாம் படியளக்க வாராரே. படியளக்க வரும்போது அத்துவான கானகத்தில் அம்மையான பார்வதியா, அம்மையான பார்வதியா ஒரு அதிசயத்தை பார்ப்பாளா?
அந்த எம்பெருமானானவரோ எம்பெருமானானவரோ தந்தங்கை பார்வதியை சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்வார்? சிறுவன் நல்ல கோலம் கொண்டு என்ன என்ன செய்யுவாரா? பச்சைமாலும் ஓடி வந்து அழகுடனே எது செய்வா? ரிஷப நல்ல வாகனமோ வரும் அந்த வேளையிலே எம்பெருமானானவரோ எந்த பெருமானானவரோ இன்பமோடு ஏது செய்தார்? எம்பெருமானானவரோ ஆனவரோ சின்ன சிறு பாலன் போலே பாலன் போலே வேடமது போட்டல்லவோ ஆழம் நல்ல மரம் அதிலே மினி கொப்பில் இருந்து கொண்டு மினி கொப்பில் இருந்து கொண்டு அங்கே அடி கொப்ப வெட்டுவாரா? அந்த எம்பெருமானானவர் மினி கொப்பிலே இருந்து கொண்டு அடி கொப்பை வெட்ட பார்த்தாள் பார்வதியார். ஆண்டவா பகவானே, ரிஷப வாகனத்தை நிறுத்துங்க, அங்க பாருங்க, ஒரு சின்னஞ்சிறு பாலகன் மினி கொப்பிலே இருந்து கொண்டு அடி கொப்பலா வெட்டுதான், கீழே விழுந்தா என்ன ஆவான்? செதறிடுவானே. பெட்டி வச்சாதான் பிறக்க முடியுமா? இல்ல தாய்க்கு பிள்ளையாதான் போய் சேருவானா? இவனை காப்பாத்தணும் என்று சொல்லி அந்த பார்வதியால் சொல்லும் பொழுது அந்த ஈசனாகப்பட்ட சிவபெருமான், எம்மா பார்வதி, நீ கைலாச மலையில என்கிட்ட என்னம்மா சொன்ன? மறந்துட்டியா சத்தியத்தை? ஆண்டவா பகவானே, நான் சத்தியத்தை மறக்கல. என்னதான் இருந்தாலும் நமக்கும் பிள்ளை தானே, நானும் ஒரு தாய் தானே, எனக்கும் எதையும் துடிக்கும், எனக்கும் நெஞ்சுக்குள்ள கொஞ்சம் ஈரம் இருக்கு, அதனால அவனை காப்பாத்தணும் என்று சொல்லும் பொழுது, எம்மா பார்வதி, நீ கைலாச மலையில மறுவார்த்தை பேச மாட்டேன்னு. சரி அதை விடு, நீ கேட்டு இது வரைக்கும் நான் எதுவும் இல்லைன்னு சொல்லல.
நான் எதுவும் இல்லைன்னு சொல்லல. அதனால நீ கேட்டதுனால அந்த சிறுவன் விழும் பொழுது அம்மா என்று சொன்னால் என் திருகரத்தினாலே நான் காப்பாற்றுவேன், அப்பா என்று சொன்னால் என் திருகரத்தினால் காப்பாற்றுகின்றேன், அம்மா என்று சொன்னால் பார்வதியால் உன் திருகரத்தினாலே காப்பாற்று என்று சொல்லும் பொழுது அந்த அம்மையாகப்பட்ட பார்வதியால் ஆட்டும் என்று சம்மதித்தார். அப்படி சம்மதித்த வேளையிலே அந்த சின்னஞ்சிறு பாலகன் கொப்பு ஒடிந்து கொப்பும் கொலையுமா கீழே வாரான். என்ன சொல்லியிருப்பான்? அம்மான்னு சொல்லானா அப்பான்னு சொன்னானா? அம்மான்னு சொல்லல, அப்பான்னு சொல்லல, சித்தினாவது சொல்லியிருக்கலாம். கங்காதேவி காப்பாத்துவா. அவன் என்ன சொல்லி விழுந்தான் தெரியுமா? செத்தேன்னு விழுந்தான். பாவி செத்தே போனான். வாக்கு சனியும் போக்கல. அம்மான்னு சொல்லியிருந்தா பார்வதி காப்பாத்திருப்பா, அப்பான்னு சொல்லியிருந்தா ஈசன் சிவபெருமான் காப்பாத்தி இருப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த அம்மையாகப்பட்ட பார்வதியால் ஈசன் சிவபெருமானை அழைத்து கொண்டு அதற்கடுத்து வருகின்றார். அப்படி வரும் பொழுது நாகம் செய்யும் தவத்தை பார்வதியால் பார்க்கின்றார். ஆண்டவா பகவானே, நாகம் செய்யும் தவத்தை போலே நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை. இந்த பாம்பு செய்யும் தவத்தை போலே பார் உலகில் பார்த்ததில்லை. இவர்கள் எதற்காக தவம் இருக்கின்றார்கள் என்று கேட்க வேண்டும். அவர்களுக்கு நாமல் வரத்தை அளிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த ஈசனாகப்பட்ட சிவபெருமான் இவர்கள் பாவத்தை செய்துள்ளார்கள், சினைமானை கொன்றுள்ளார், கருவழிக்கும் மருந்து கொடுத்துள்ளார், அதனால் குழந்தை வரம் கிடையாது என்று சொல்லி அந்த பார்வதியால் சொன்ன சொல்லை கேட்டு ஈசன் பகவான் எம்மா பார்வதி ஆயிரத்தி எட்டு சொரூபத்திலே ஆயிரத்தி எட்டு சொரூபத்திலே அரை சொரூபம் எட்டு கலசத்திலே இறங்கி நீ எட்டு பெண் குழந்தையா பிறக்கணும் என்று சொல்லும் பொழுது.